முழுதையுமே அல்லாஹ் பதிவு செஞ்சு வச்சுக்கிறான். போனை எத்தனை தரம் டச் பண்றோம் அத்தனையும் பதிவு தான். அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எங்களுக்கு மட்டும் வேலை செய்யும். இங்க நாளை கியாமத்துல ஒவ்வொரு டச்சையும் அல்லாஹ் எடுத்து தருவான். சகோதரிகளே, தாய்மார்களே, சும்மா அர்த்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையில நாங்க வந்து என்னமோ ஜொலி பண்ணிட்டு போக வந்த வாழ்க்கை அல்ல இது. நினைச்ச மாதிரி, நினைச்ச பக்கத்துக்கு நினைச்ச மாதிரி, ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஒன்றுக்கு எல்லாம் நினைச்ச மாதிரி ஆக்கிட்டு பள்ளியில மட்டும் வந்தா திரைய போட்டு பயான கேட்க வேண்டியது. த்ரீ வீல் அப்படி, பஜார் அப்படி, ஸ்கூல் அப்படி, பஸ் ஏறினா அப்படி, கல்யாண வீட்டுல அப்படி, மையத்து வீட்லயும் பள்ளியிலே மட்டும் இஸ்லாம். இது அல்லாஹ் ஏமாத்துற. நாங்க பொம்பளை மையத்தை கபருக்கு இருக்க கொலை கபருக்கு ஃபர்தா போடுறோம், அதே புள்ள ஸ்தாதலிக்க கொலை. சகோதரிகளே, இதெல்லாம் அல்லாஹு தஆலா விளங்கப்படுத்திட்டான். இது நீங்க உங்களை ஏமாத்திக் கொள்றது, இது நீங்க உங்களை அழிச்சு கொள்றது, இது நீங்க உங்களை மண்ணுக்குள்ள அநியாயம் செய்யறது, உங்களுக்கு நஷ்டத்தை விளைவிக்கக்கூடிய செயல்கள். அதனால கண்ணியமானவர்களே, நீங்க பேசக்கூடிய ஒரு பேச்சிட தாக்கம் ஏழு பரம்பரைக்கு பின்னாலே வேலை செய்யும். தாய், நீங்க கற்பத்துல சுமந்திருக்கிற புள்ள, அந்த புள்ளைக்கு நீங்க பார்க்கிற காட்சியுடைய தாக்கம் அது கற்பத்திலே உண்டாகிடும். உங்களுக்கு தொடர் நாடகத்துடையலாதான் மகள் நடிகை மாறி பிறப்பா. நவுது பில்லா, நான் இது கவலையோட சொல்றேன், வருத்தத்தோட சொல்றேன். உண்மையான தன்மை ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சுமந்த தாய் அல்லாஹ் அல்லான்னு சொல்லி கொண்டிருந்தாங்க, அல்லாஹுக்காக வேண்டியே நியத்து வச்சிருந்தாங்க. சகோதரிகளே, தாய்மார்களே, அந்த தாக்கம் அந்த பிள்ளையோட வாழ்க்கையில வெளியானது ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையில. ஏனாண்டா கற்பத்தில் ஒரு பிள்ளையை சுமக்கக்கூடிய கூட ஒரு தாயுடைய செயல்பாடு சரியாக சுத்தமாக அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதாக இருக்கணும். கண்ணியமானவர்களே, அருமையான தாய்மார்களே, நாங்க எதையுமே கொண்டு போறதில்லை. நாங்க செஞ்சு சம்பாதிச்ச நன்மை, எங்களால உருவான நன்மைகள், இந்த ரெண்டையும் வச்சு எடுத்துக்கொண்டு போவோம் நாங்க. சதகா ஜாரியான்றது அது ஒரு புள்ள சதகா ஜாரியா, நாங்க ஓதுற ஒரு குர்ஆன் சதகா ஜாரியா. அந்த குர்ஆனை நாளைக்கு புல் எடுக்கணும், அதை ஓதணும், எடுத்து ஓதணும். அந்த நிலைமையில எனக்கு சொந்த போன் ஈகுது, சொந்த குர்ஆன் ஈகுதான்னு யோசிச்சு பாருங்க. முன்னூறு ரூபா தான் குர்ஆன் உண்டு, முப்பதாயிரத்துல போன் வீட்டுக்குள்ள. அன்றைக்கு சொல்றாரு, எங்கட வீட்டுக்குள்ள அறுபது லட்சத்துல போன் ஈகுதுன்னு ஒருத்தர் சொல்றாரு. மாஷா அல்லாஹ், சொர்க்கத்து வீடு நினைப்பு, சொர்க்கத்து வீடு. நான் இதை திறந்து பேசுவேன். எத்தனை பொம்பளைகள் திருமணம் முடிச்சதுக்கு பின்னால குடும்பத்தை நாசமாக்கிட்டு ஓடிக்கிறாங்க. ஏன்? அருமையான சகோதரர்களே, வீட்டுடைய சூழலை வீட்டை நாங்க சரி செய்யல. நாங்க நினைச்சு கொண்டிருந்தோம் இது என்ன பிரச்சனை, நாங்க வந்தா பார்த்துக் கொள்வோம், எங்கட மச்சன் தானே வாராரு, கடைக்காரர் தானே பேசுறாரு, ஒரு மிஸ்கால் வந்தத்திலே லைஃப் மிஸ் தான் பைத்திக்குது. இதுதான் பாவம், இதுதான் அநியாயம், இதுதான் இதுதான் ஃபித்னான்றது.
ஒரு கற்பிணி தாய் ஸ்கேனிங் பண்ணி பார்க்கிறா, பார்த்தா புள்ள அது வந்து அறகுறையாக தெரிப்படுகிறது என்று டாக்டர் சொல்றாரு. இந்த புள்ளைய நீங்க இப்பதே வயிற்றுல வச்சே அழிச்சிட்டான். ஒரு நாளும் அந்த முடிவுக்கு ஒரு பெண்ணுக்கு வரையலாது. நாலு மாசத்துக்கு பின்னால ஒரு பெண் தன்னுடைய கற்பத்துல வச்சு ஒரு பிள்ளையை அழிச்சேன்னு சொன்னா அவ கொலைக்காரியின் இடத்துக்கு போய்த்தின்றா. இதுதான் இஸ்லாத்துடைய தெளிவான விஷயம் சகோதரர்களே. வைதல் மௌஊதத்து சுஇலத் பி ஐயி தம்பின் குத்திலத். வயிற்றுல வச்சு அந்த ஒரு கொலையை செய்வோம் என்று சொன்னா நிச்சயமாக அது ஒரு மண், அதாவது மக்பரா இடத்துக்கு தாயுடைய வயிற்றை வை- வைத்து விடுகின்றார்கள். அது ஒரு மன்னரை போன்று ஆகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். கொலை நடந்த இடமா பைத்திடும். இப்ப இவர் பைத்து இப்படியான ஒரு குழந்தை இந்த நிலைமையில இப்படியான ஒரு அரை குறையோட இந்த பிள்ளைக்குது என்ன செய்யறது என்று சொல்றாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னால் இந்த செய்தி சொல்லப்படுகிறது. அவன் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்துங்கோ, இஸ்திக்ஃபார் அதிகமா செய்யுங்கோ, அதோட முடியுமாக இருந்தா உங்களால முடியுமான சதகாக்களை நீங்க செய்யுங்கோ. இதுதான் கொடுத்தது. சுபஹானல்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு புள்ளையை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய தாயுடைய கண்ணுக்கு முன்னால இந்த புள்ள கை இல்லாம கால் இல்லாம கண் வேற இடத்துல புறக்க பார்க்கிறேன்னு சொன்னா அந்த அந்த தாய்க்கு எப்படியான ஒரு வேதனை வந்திருக்கும். அது தாங்க இல்லாமத்தான் இந்த புள்ள பிறந்து கஷ்டப்படுறதை விட இந்த புள்ளையை அழிச்சிடுவோமே என்று யோசிச்சா. சொன்னாங்க, அழிக்க இயலாது, அல்லாஹ்வோட சேர்ந்து முயற்சி செய்யுங்கோ, அல்லாட்ட கெஞ்சுங்கோ. சுபஹான் அல்லாஹ். தினம் தோறும் சதக்கா செய்யறதுக்கு முடிவெடுத்தா. சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அதனுடைய பரக்கத். அடுத்து ஸ்கேனிங்க்கு போய்த்து வந்து சொன்னா மாஷா அல்லாஹ், குழந்தை எந்த பிரச்சனையும் இல்லாம ஆரோக்கியமாக பிறக்கும் நிலையிலே இருக்கிறேன்னு சொன்னா அந்த இடத்திலே அந்த தாய் சுஜூதில விழுந்தா. ஆக சகோதரிகளே, சதகா அது வந்து ரத்துல் பலா, பயங்கரமான முசீபத்துகளை, எதிர்கெட்ட மரணங்களை எங்களோட வாழ்க்கையிலிருந்து தூரமாக்குறதுக்கு கண்ணியமானவர்களே மிக சிறந்த ஒன்றுதான் சதகா.